வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். தேசிய பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத்திற்கு சட்டபூர்வ அங்கீகாரம் வழங்கக்கூடிய மசோதா ஒன்றை நாடாளுமன்றத்தில் மத்திய அரசு கொண்டு வந்து நிறைவேற்றி இருக்கிறது. இது வரவேற்கத்தக்க ஒரு முடிவு. பிற்படுத்தப்பட்டோர் என்பவர்களை சமூக கல்வி ரீதியாக வரையறுத்து இந்திய அரசியல் சட்டம் முதன் முதலாக திருத்தப்பட்டது. அந்த முதல் சட்ட திருத்தத்திற்கு காரணமானது தமிழ்நாட்டில் பெரியார் இயக்கம் என்பது வரலாறு. சமூக கல்வி ரீதியாக பிற்படுத்தப்பட்டவர்கள் என்ற வரையறை அரசியல் சட்டத்தில் இருக்கின்ற வரை பெரியார் கொள்கைதான் இந்த நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்பது என்பது பொருள். அந்த பிற்படுத்தப்பட்டோருக்கு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியே இன்றைக்கு சட்ட அங்கீகாரம் தருகிறது என்று சொன்னால், பெரியார் எந்த கொள்கையை வலியுறுத்தினாரோ அந்த கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டிய வரலாற்று நிர்பந்தத்தை இன்றைக்கு சமுதாயம் உருவாக்கி இருக்கிறது என்பதே இதற்கான அர்த்தம். வி பி சிங் மண்டல் ஆணையை அமல்படுத்திய போது அன்றைய பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி பாபர் மசூதி காரணம் காட்டி வி பி சிங் ஆட்சியை கவிழ்த்தது. ஆனால் அதே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி எந்த மண்டல் ஆணையம் பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீடு கொண்டு வந்ததோ அந்த பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான ஆணையத்திற்கு சட்ட அங்கீகாரம் வழங்க வேண்டும் என்ற முடிவுக்கு வரலாறு அவர்களை நிர்பந்தப்படுத்தி இருக்கிறது. காலத்தின் மாற்றம் சமூக நீதியை நோக்கித்தான் இருக்கும் என்பதுதான் இதிலிருந்து நாம் அறிந்து கொள்ள வேண்டிய பாடம். சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.